வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொய்யாக்காய் ஒரு ஒன்றோ ரெண்டோ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் பூ கொஞ்சம் இருக்குங்க, அதுவும் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு ரெண்டு காய் இருக்குது. எப்போவுமே காயாக சாப்பிட்டு பழக்கமாயிருச்சு, ரொம்ப பழுக்கறக்கு விட்றதில்ல. இதில் இருந்தால் செவ்வந்தி எடுத்துட்டேன். நாய்ங்க வேறு கத்திகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. என்னோடய தோட்டத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த புதுசாக வச்ச முள் கத்திரியும் நல்லா பாருங்கள் கிழங்கு எடுத்துகிட்ருக்கு. நான் வைக்கிறப்ப ஒரே ஒரு இலை மாத்திரம்தான் இருந்துச்சு. நல்லா கிளைய சூப்பராக போயிட்டுருக்கு. காய்கறி கம்போஸ்ட் மாத்திரம் இந்த மண் கலவையில் எருவெல்லாம் இருந்துச்சு, அதுலேயே கொஞ்சம் காய்கறி கம்போஸ்டெல்லாம் கலக்கி விட்டு ஒரு ரெண்டு டப்பாவுக்கு அதுலேருந்து செவ்வந்தி எடுத்துகிட்டு கொஞ்சம் மண் நிரப்பி அதில் தான் வச்சேன். இந்த முள் கத்திரியும் ஒவ்வொரு காய் பிஞ்சு இருக்குது. அப்புறமேட்டுக்கு ஃபஸ்ட்டு இந்த கொய்யாக்காய் வச்சிடலாம். இந்த மினி ஆரஞ்சு பாருங்கள், செடி எத்த சூட்டு ஆயிடுச்சு. இந்த டேபிள் ரோஸில் ஃபுல்லுமே மாவு பூச்சி தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கே காட்டுறேன் இருங்க. இங்கே பார்த்தீங்களா, இது கம்மி தான். செடி ஃபுல்லுமே பரவிருச்சு. கொச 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 கொசன்னு ஆயிடுச்சு. நான் சரியாக கவனிக்கலை. கொஞ்சம் லைட்டாக இருக்கிறப்பே பார்த்துருந்தா அந்த சோப் தண்ணிக்கு தான் அடிச்சிருக்கலாம். ஃபுல்லும் நிறையா எல்லா செடியிலையுமே பரவுனதுனால கட் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், அது வரைக்கும் கட் பண்ணியிருக்கேன். அது ஒன்று மாத்திரம் நல்லா இருக்குது. சரி, அது கட் பண்ண வேண்டாம், இருக்கட்டும். அதுலேயுமே எல்லா கலரும் இருக்குது. இந்த பாருங்கள், ஒயிட் இருக்குது, ரெட்டு இருக்குது, ரோஸ் இருக்குது, அப்புறம் மஞ்சள் கலரும் இருக்குது. அதனால் அந்த ஒரு இது விட்ருக்கேன். ஆனால் அதில் மாவு பூச்சி அவ்வளோக்கா இல்லை. திருப்பி பார்த்தேன். சரி, இது ஒன்றாச்சும் இருக்கட்டும். இது துளுக்குமா? துளுக்கும் கண்டிப்பாக. வேரெல்லாம் இருக்குது. அதனால் அது ஒன்று விட்ருக்கேன். அதில் மாவு பூச்சி இல்லைங்கிறதுனால தான் விட்ருக்கேங்க. சங்குப்பூ இருக்குது. ஒரு மூணு பூ இருக்குங்க. அதெல்லாம் நேற்று பூ, நேற்று அறுவடை பண்ணல ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால. பாருங்க, இதுலேயுமே இருந்த கோழி கொண்டை எடுத்துகிட்டு டேபிள் ரோஸ் எல்லா கலரும் நட்டிருக்கேன். கருவேப்பந்தழை செடி இதுலேயும் மாவு பூச்சி விழுந்துருச்சு, கட் பண்ணி விட்ருக்கேங்க.
இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ்லெல்லாம் அவ்வளோக்கா உழுகலை, நல்லாயிருக்கு. இந்த பன்னீர் ரோஸ் எல்லாம் பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணி விடணும். அப்பயும் ஒவ்வொரு தளிர்கள் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், ரெட்டு கலர் ரோஸும் நல்லா வெயிலுக்கு பாருங்கள் எப்படி ஆயிடுச்சா, ஒரு மாதிரியாக இருக்குது. இன்றைக்கி இந்த பன்னீர் ரோஸில் பாருங்கள் ஒரு 2 பூ இருக்குது. அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இதுவுமே நல்லா தளிர் எடுத்துகிட்டு இருக்குங்க. இதில் ஒரு பூ இருக்குது. இதுவும் ஒரு மாதிரியாக இருக்குது. எல்லாமே வெயிலுக்கு தான். ரோஸ் செடிங்கெல்லாம் வெயிலுக்கு அப்படியே திணறுது. இதில் ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு மாதிரியாக முருடு முருடாக இருக்குங்க. இதுலேயும் பாருங்கள் தளிர். இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் பாருங்கள் எவ்வளோ அழகழகாக பூத்துட்ருக்காங்க. இந்த பவுளமல்லி ஃபுல்லுமே கட் பண்ணி விட்டுட்டேன். மாவு பூச்சி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சுங்க எனக்கு. என்ன பண்ணாலும் போக மாட்டேங்குது. எனக்கு தொண்டை கட்டியிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நேற்று பூ, நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அறுவடை பண்ணல. உள்ள பூ இருக்குது, கொஞ்சம் பறிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஒரு கை நிறைய முல்லைப்பூ கிடச்சிருக்கு. அடுத்தது இருவாச்சி மல்லி. இல்லை, இது கட் பண்ணி விடலான்னா அதுவாக தளிர் எடுத்து பாருங்கள். மொட்டுக்கள் இதே மாதிரி தான் எல்லா பக்கமும் தளிர் எடுத்து மொட்டுக்கள் வச்சுட்டே தான் இருக்காங்க. சரின்ட்டு கட் பண்ணல. பார்த்தீங்களா, இதெல்லாம் புதுசாக தளிர் மொட்டுக்கள். இந்த ரோஸ் செடி கட் பண்ணி விட்ருக்கேன், இதுவும் கட் பண்ணி விட்ருக்கேங்க. அப்புறம் இன்றைக்கி பாரிஜாதம் 2 ஒரு 4 பூ இருக்குது. ஸோ ஒன்று இருக்குது.
இந்த அடுக்கு மல்லியும் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள், ஒவ்வொன்றுக்கு ஒரு 6-7 மொட்டு வச்சுருக்குங்க. ஒரு ஒரு தளிருக்கு 6-7 வச்சுருக்கு. நல்லா இருக்குது செடி. இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, எதுவுமே ஆகலை. அப்புறம் டேபிள் ரோஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ஒரு சப்ஸ்கிரைபர். எனக்கு கொரியர் அனுப்ப தெரியாதுங்க, சாரி. செம்மல்ல. அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.